தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு ஆம்ஸ்டாங் அவருடைய படுகொலையை ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவமாக தமிழக மக்களை மிகவும் வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கிறது மரியாதைக்குரிய திரு ஆம்ஸ்டாங்குடைய அவருடைய குடும்பத்தார்களை சந்தித்து எங்களுடைய அனுதாபத்தை தெரிவித்துக்க வந்திருக்கிறோம் போன்ற படுகொலை எந்த பகுதியிலும் நடைபெறக்கூடாது என்ற சிந்தனையோடு அரசு செயல்பட வேண்டும் காவல்துறை விரைவான விசாரணை நடத்தி படுகொலைக்கு காரணமானவர்களை அறிந்து புரிந்து கைது செய்து உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அப்பொழுதுதான் எதிர்காலத்தில் இது போன்ற படுகொலை துயரச் சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒரு முன்னுதாரமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு மிகப்பெரிய மனிதாபிமானி அனைத்து மக்களிடம் அன்பும் பண்பும் பாசத்தோடும் பழகக்கூடியவர் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருப்பதால் அவருடைய மரணம் குறித்து சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வேண்டும் என்பதை நாங்களும் வலியுறுத்துகின்றோம் நான் இதுகுறித்து விரிவான அறிக்கையை அன்றே வெளியிட்டிருக்கேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்